திமுகவின் இரண்டு சிட்டிங் அமைச்சர்கள் விரைவில் தவெகவில் இணைகிறார்கள்! வெளிப்படையாக அறிவித்த ஆதவ் அர்ஜுனா. திமுகவில் இருந்து இரண்டு அமைச்சர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையப் போவதாக ஆதவ் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மட்டுமல்ல, திமுகவில் இருந்து இரண்டு அமைச்சர்கள் எங்கள் பக்கம் வருவார்கள். மக்கள் சக்தி எங்கே இருக்கிறதோ அங்கே அமைச்சர்கள் வருவார்கள், அரசியல்வாதிகள் வருவார்கள். திமுகவில் உள்ள சிட்டிங் அமைச்சர்கள் வருவார்கள். பிப்ரவரி மாதம் இது நடக்கும். நீங்கள் பார்த்து கொண்டே இருங்கள் என்று ஆதவ் அர்ஜுனா தந்தி டிவி ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் குறிப்பிட்டுள்ளார். அதிமுகவில் இருந்த செங்கோட்டையன் நீக்கப்பட்ட நிலையில் அவர் தற்போது விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தில் செங்கோட்டையன் இணைந்துள்ளார். கடந்த வாரம் எம் எல் ஏ பதவியை ராஜினாமா செய்த நிலையில் அவர் தவெகவில் இணைந்துள்ளார். அதிமுகவில் இருந்து வெளியேற்றப்பட்ட நிலையில் செங்கோட்டையன் இந்த முடிவை எடுத்துள்ளார். அதிமுக தரப்பில் விசாரித்ததில் இது வெறும் டீசர் தான் என்கிறார்கள். மெயின் பிக்சர் இனிமேதான் என்கிறார்கள். அதாவது கொங்கு மண்டலத்தில் இருந்து இன்னொரு தலைவர், சென்னையில் இருந்து ஒருவர், டெல்டாவில் இருந்து இருவர் என்று இன்னும் நான்கு தலைகள் விரைவில் தவெகவிற்கு தாவப் போகிறார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த அதிமுக தலைகளிடம் செங்கோட்டையன் தான் பேசி வருகிறாராம். சிட்டி டிஸ்மாண்டில் என்று ரஜினி சொன்னதும் ரோபோ சிட்டி உடல் பாகங்களை அகற்றுவது போல அதிமுகவின் பாகங்களை செங்கோட்டையன் ஒவ்வொன்றாக அகற்றி தவெகவிற்கு கொண்டு வரப்போகிறார் என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். அடுத்த சில நாட்களில் இதனால் சுட சுட பல அரசியல் திருப்பங்கள் நடக்கலாம் எனப்படுகிறது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனலை பின்தொடருங்கள்.